எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சம்பந்தமாக ilankai Tamil arasu katchi வெவ்வேறு மாவட்டங்களிலே மாவட்ட கிளை கூட்டங்களும், யாழ்ப்பாணத்திலே அஹ், பல தொகுதிகள் இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அஹ், தொகுதி கிளை அஹ், கூட்டங்களையும் நடத்தி வருகிறோம். அஹ், மாவட்டமாக கூட ஒரு தடவை கூடியிருந்தோம். அஹ், வெவ்வேறு இடங்களிலே எங்களுடைய தொகுதி கூ- கிளை கூட்டங்கள் நடைபெறுகிறது. இன்றைக்கு அஹ், யாழ்ப்பாண தொகுதி அஹ், கூட்டம் அஹ், நடைபெற்றிருக்கிறது. யாழ் மாநகர சபை அஹ், தேர்தலை எதிர்கொள்வதை பற்றின கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கிறது. அஹ், சென்ற வாரம் அஹ், மாநகர சபை எல்லைக்குள்ளே வருகிற அஹ், நல்லூர் அஹ், தொகுதியைச் சேர்ந்த அஹ், கூட்டமும் அஹ், நடைபெற்றது. அஹ், இதிலே எங்களுடைய வேட்பாளர்கள் என்ன விதமாக அஹ், முன்னர் நாங்கள் நிறுத்தியிருந்த வேட்பாளர்கள் அதிலே அஹ், இருவர் அஹ், இப்பொழுது இல்லை, அஹ், மரணித்திருக்கிறார்கள். அஹ், வேறு இருவர் அஹ், அஹ், தாங்கள் அஹ், தேர்தலில் நிற்கவில்லை அஹ், என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே அவர்கள் அஹ், அந்த வேட்பாளர்களை பிரதியீடு செய்கிற அஹ், விடயங்களை குறித்து இப்பொழுது ஆராய்ந்திருக்கிறோம். அஹ், அதோடு அஹ், இளைஞர்கள் கட்டாயமாக இருபத்தைந்து வீதம் அஹ், நிறுத்தப்பட வேண்டும். ஆகவே நாற்பத்தி எட்டு வேட்பாளர்களை அஹ், பிரேரிக்கிற போது அஹ், பன்னிரண்டு வேட்பாளர்கள் முப்பத்தைந்து வயதுக்கு குறைந்தவர்களாக இருக்க வேண்டும். அதை குறித்தும் நாங்கள் அஹ், இப்பொழுது ஆராய்ந்தோம். அஹ், பெண் வேட்பாளர்கள் அஹ், முதலாவது பட்டியலிலே அஹ், நான்கு பேர் நிறுத்தப்பட வேண்டும். அஹ், இரண்டாவது பட்டியலிலே அஹ், பத்து பேர் அஹ், நிறுத்தப்பட வேண்டும். அஹ், ஆகவே அதற்கான ஒழுங்குகளை அஹ், தற்போது நாங்கள் அஹ், செய்து வருகிறோம். விசேடமாக அஹ், நாங்கள் சென்ற தடவை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே அஹ், இறுதி செய்த வேட்பாளர் பட்டியலிலிருந்து அஹ், செய்யப்பட வேண்டிய சில மாற்றங்களை அஹ், பற்றித்தான் நாங்கள் இப்பொழுது பேசியிருக்கிறோம். அஹ், அவற்றை அஹ், இன்னும் இரண்டு நாட்களிலே அந்த பிரதியீடுகளை நாங்கள் உறுதி செய்து அஹ், திரும்பவும் புதன்கிழமை அஹ், சந்தித்து மாநகர சபை பட்டியலை இறுதி செய்வதென்று தீர்மானித்திருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களிலே ஏனைய கட்சிகளுடன் சேர்ந்து போட்டியிடக்கூடிய உள்ளூராட்சி சபைகள் ஏதும் இருக்கின்றது முடிவெடுக்கப்பட்டது.
இது சம்பந்தமாக ஒவ்வொரு அஹ், கிளை கூட்டத்திலே முடிவிலேயும் அஹ், ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக எங்களுடைய தலைவர் அஹ், எடுத்த முயற்சி அஹ், எல்லாருக்கும் தெரிந்த விடயம். அஹ், அதை குறித்து அவர் ஏற்கனவே அஹ், ஊடக சந்திப்பு ஒன்று நடத்தி அஹ், விளங்கப்படுத்தியிருக்கிறார். எங்களுடைய கதவுகள் எப்பொழுதும் திறந்த வண்ணமாக தான் இருக்கின்றன. அஹ், நாங்கள் அஹ், இப்போ சென்ற தடவை வேட்புமனு தாக்கலுக்கு முன்னதாகவே ilankai Tamil arasu katchi எடுத்திருந்த தீர்மானம் அஹ், ஒரு தொழில்நுட்ப ரீதியான அஹ், முன்மொழிவு மட்டும்தான். அஹ், மற்ற கட்சிகளும் இணங்கினால்தான் அதை செய்வதென்று தீர்மானித்திருந்தோம். அஹ், ஆனால் அஹ், தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அப்பொழுது பங்காளிகளாக இருந்தவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அஹ், அந்த நிலையை நிவர்த்தி செய்யும் முகமாக தலைவர் சில நடவடிக்கைகளை எடுத்திருந்தார். அஹ், ஆனால் அஹ், அவர்கள் தாங்களாக ஒரு தீர்மானத்தை எடுத்து அஹ், தாங்கள் வேறாக ஒரு கூட்டணி அமைத்திருப்பதாக சொல்லியிருக்கிற காரணத்தினாலே அஹ், நாங்கள் அஹ், அஹ், தமிழரசு கட்சியாகவே தனித்து போட்டுவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அஹ், அதை நாங்கள் செய்வோம். அஹ், தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி என்ற வகையிலே அஹ், நாங்கள் அஹ், தேர்தலிலே தனித்து போட்டியிடுவதும் தயார், மற்றவர்கள் சேர்ந்து வந்து எங்களோடு இணங்கினால் அவர்களோடு சேர்ந்து போட்டியிடவும் தயார். ஆனால் நாங்கள் தான் பிரதான கட்சி. ஆகவே அந்த நிலைப்பாட்டிலே எந்த மாற்றமும் அஹ், கிடையாது. அஹ், யாராவது இனியும் அஹ், வந்து சேர்ந்து எங்களோடு அஹ், தேர்தலிலே போட்டியிட விரும்பினால் கதவுகள் திறந்துதான் அஹ், இருக்கின்றன. தேர்தலுக்கு பிறகு அஹ், நிர்வாகங்களை அமைக்கின்ற போதும் அஹ், கட்சிகள் சேர்ந்து அஹ், இணங்கி செயற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும். அஹ், ஆகையினாலே அந்த வேளையிலையும் நாங்கள் மற்ற தமிழ் கட்சிகளோடு அஹ், சேர்ந்து அஹ், அதனை அஹ், செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
கொழும்பு.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண தொகுதி கிளையின் கூட்டம் இன்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்றது. இதன்போது யாழ்ப்பாண மாநகர சபை வேட்பாளர்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. கலந்துரையாடலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், நிர்வாக செயலாளர் குலநாயகம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சொலமன் சிறில், யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் இமானுவேல் ஆர்னோட், யாழ் மாநகர சபை வேட்பாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் லேட் பண்ணனா புறக்கணிக்க
அப்படியே அவரோட எடுப்போமோ விட்டா உதவி முடக்கெல்லாம் போவோம்.
என்னது?
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சம்பந்தமாக ilankai Tamil arasu katchi வெவ்வேறு மாவட்டங்களிலே மாவட்ட கிளை கூட்டங்களும் யாழ்ப்பாணத்திலே அஹ், பல தொகுதிகள் இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அஹ், தொகுதி கிளை அஹ், கூட்டங்களையும் நடத்தி வருகிறோம். அஹ், மாவட்டமாக கூட ஒரு தடவை கூடியிருந்தோம். அஹ், வெவ்வேறு இடங்களிலே எங்களுடைய தொகுதி கூ- கிளை கூட்டங்கள் நடைபெறுகிறது. இன்றைக்கு அஹ், யாழ்ப்பாண தொகுதி அஹ், கூட்டம் அஹ், நடைபெற்றிருக்கிறது. யாழ் மாநகர சபை அஹ், தேர்தலை எதிர்கொள்வதை பற்றின கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கிறது. அஹ், சென்ற வாரம் அஹ், மாநகர சபை எல்லைக்குள்ளே வருகிற அஹ், நல்லூர் அஹ், தொகுதியைச் சேர்ந்த அஹ், கூட்டமும் அஹ், நடைபெற்றது. அஹ், இதிலே எங்களுடைய வேட்பாளர்கள் என்ன விதமாக அஹ், முன்னர் நாங்கள் நிறுத்தியிருந்த வேட்பாளர்கள் அதிலே அஹ், இருவர் அஹ், இப்பொழுது இல்லை, அஹ், மரணித்திருக்கிறார்கள். அஹ், வேறு இருவர் அஹ், அஹ், தாங்கள் அஹ், தேர்தலில் நிற்கவில்லை அஹ், என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே அவர்கள் அஹ், அந்த வேட்பாளர்களை பிரதியீடு செய்கிற அஹ், விடயங்களை குறித்து இப்பொழுது ஆராய்ந்திருக்கிறோம். அஹ், அதோடு அஹ், இளைஞர்கள் கட்டாயமாக இருபத்தைந்து வீதம் அஹ், நிறுத்தப்பட வேண்டும். ஆகவே நாற்பத்தி எட்டு வேட்பாளர்களை அஹ், பிரேரிக்கிற போது அஹ், பன்னிரண்டு வேட்பாளர்கள் முப்பத்தைந்து வயதுக்கு குறைந்தவர்களாக இருக்க வேண்டும். அதை குறித்தும் நாங்கள் அஹ், இப்பொழுது ஆராய்ந்தோம். அஹ், பெண் வேட்பாளர்கள் அஹ், முதலாவது பட்டியலிலே அஹ், நான்கு பேர் நிறுத்தப்பட வேண்டும். அஹ், இரண்டாவது பட்டியலிலே அஹ், பத்து பேர் அஹ், நிறுத்தப்பட வேண்டும். அஹ், ஆகவே அதற்கான ஒழுங்குகளை அஹ், தற்போது நாங்கள் அஹ், செய்து வருகிறோம். விசேடமாக அஹ், நாங்கள் சென்ற தடவை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே அஹ், இறுதி செய்த வேட்பாளர் பட்டியலிலிருந்து அஹ், செய்யப்பட வேண்டிய சில மாற்றங்களை அஹ், பற்றித்தான் நாங்கள் இப்பொழுது பேசியிருக்கிறோம். அஹ், அவற்றை அஹ், இன்னும் இரண்டு நாட்களிலே அந்த பிரதியீடுகளை நாங்கள் உறுதி செய்து அஹ், திரும்பவும் புதன்கிழமை அஹ், சந்தித்து மாநகர சபை பட்டியலை இறுதி செய்வதென்று தீர்மானித்திருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களிலே ஏனைய கட்சிகளுடன் சேர்ந்து போட்டியிடக்கூடிய உள்ளூராட்சி சபைகள் ஏதும் இருக்கின்றது முடிவெடுக்கப்பட்டது.
இது சம்பந்தமாக ஒவ்வொரு அஹ், கிளை கூட்டத்திலே முடிவிலேயும் அஹ், ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக எங்களுடைய தலைவர் அஹ், எடுத்த முயற்சி அஹ், எல்லாருக்கும் தெரிந்த விடயம். அஹ், அதை குறித்து அவர் ஏற்கனவே அஹ், ஊடக சந்திப்பு ஒன்று நடத்தி அஹ், விளங்கப்படுத்தியிருக்கிறார். எங்களுடைய கதவுகள் எப்பொழுதும் திறந்த வண்ணமாக தான் இருக்கின்றன. அஹ், நாங்கள் அஹ், இப்போ சென்ற தடவை வேட்புமனு தாக்கலுக்கு முன்னதாகவே ilankai Tamil arasu katchi எடுத்திருந்த தீர்மானம் அஹ், ஒரு தொழில்நுட்ப ரீதியான அஹ், முன்மொழிவு மட்டும்தான். அஹ், மற்ற கட்சிகளும் இணங்கினால்தான் அதை செய்வதென்று தீர்மானித்திருந்தோம். அஹ், ஆனால் அஹ், தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அப்பொழுது பங்காளிகளாக இருந்தவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அஹ், அந்த நிலையை நிவர்த்தி செய்யும் முகமாக தலைவர் சில நடவடிக்கைகளை எடுத்திருந்தார். அஹ், ஆனால் அஹ், அவர்கள் தாங்களாக ஒரு தீர்மானத்தை எடுத்து அஹ், தாங்கள் வேறாக ஒரு கூட்டணி அமைத்திருப்பதாக சொல்லியிருக்கிற காரணத்தினாலே அஹ், நாங்கள் அஹ், அஹ், தமிழரசு கட்சியாகவே தனித்து போட்டுவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அஹ், அதை நாங்கள் செய்வோம். அஹ், தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி என்ற வகையிலே அஹ், நாங்கள் அஹ், தேர்தலிலே தனித்து போட்டியிடுவதும் தயார், மற்றவர்கள் சேர்ந்து வந்து எங்களோடு இணங்கினால் அவர்களோடு சேர்ந்து போட்டியிடவும் தயார். ஆனால் நாங்கள் தான் பிரதான கட்சி. ஆகவே அந்த நிலைப்பாட்டிலே எந்த மாற்றமும் அஹ், கிடையாது. அஹ், யாராவது இனியும் அஹ், வந்து சேர்ந்து எங்களோடு அஹ், தேர்தலிலே போட்டியிட விரும்பினால் கதவுகள் திறந்துதான் அஹ், இருக்கின்றன. தேர்தலுக்கு பிறகு அஹ், நிர்வாகங்களை அமைக்கின்ற போதும் அஹ், கட்சிகள் சேர்ந்து அஹ், இணங்கி செயற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும். அஹ், ஆகையினாலே அந்த வேளையிலையும் நாங்கள் மற்ற தமிழ் கட்சிகளோடு அஹ், சேர்ந்து அஹ், அதனை அஹ், செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
இந்த கொழும்பு போட்டியிடுவதற்கு ஏற்கனவே கூறப்பட்டிருந்த போதும் ஆனால் அனுர அலை ஓயவில்லை என்று நீங்கள் கூ- கூறியதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதனால் தான் போட்டியிடவில்லை என்று
கொழும்பு மாநகர சபையிலே போட்டியிடவில்லை என்று எடுத்த தீர்மானத்துக்கும் அனுர அலைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நீங்கள் ஏன் அது ரெண்டையும் இணைத்து இப்ப கேள்வி கேட்கிறீர்கள்னு எனக்கு புரியவில்லை.
நீங்கள் கூறியதாக அந்த அனுர அலை
இல்லை, அனுர அலையை பற்றி சொன்னது வேறொரு செய்தி, கொழும்பு மாநகர சபையில் போட்டியிடவில்லை என்று தீர்மானித்தது இன்னொரு செய்தி. ரெண்டுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
இந்த வடகிழக்கிலே இந்த தினம் போன நாடாளுமன்ற தேர்தலில் வீசிய அனுர அலை உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் வீசாது என்று நினைக்கின்றீர்கள்?
வீசாது என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை. ஏனென்றால் இது உள்ளூர் சே தேர்தல். அதனால்தான் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கும் அதனை திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறோம். நம்மூர் நம்மோடு, இது ஊர் தேர்தல், ஊர் விவகாரங்களை கவனிக்கிற விடயங்கள். ஆகவே நாடு சம்பந்தமாக மக்கள் ஒரு அஹ், தீர்மானத்தை எடுத்திருக்கலாம், அது ஒரு அலையோ புயலோ என்னவோ நடந்திருக்கலாம். ஆனால் இது வித்தியாசமான தேர்தல். ஆகவே இதிலே அஹ், ஊரிலே வாழ்கிறவர்கள் தங்களுடைய நிர்வாகங்களை தாங்களே கவனிக்க வேண்டும். ஆகவே அதனை நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம் மக்களுக்கு. அஹ், அப்படியாகத்தான் முடிவுகளும் அமையும் என்று நாங்கள் அஹ், எதிர்பார்த்திருக்கிறோம்.
இந்த திருகோணமலை, அம்பாறை போன்ற அஹ், இடங்களில் சில பிரதேச சபைகளுடன் அஹ், சேர்ந்து போட்டியிடுவதற்கு முனைப்பு காட்டுவதாக கூறியிருந்தீர்கள். அவ்வாறு சேர்ந்து போட்டியிடுவதற்கு ஏனைய கட்சிகள் உங்களுடன் இணங்கி வருவதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார்களா?
கட்சிகளாக ஒரு இணக்கப்பாட்டை நாங்கள் அப்படியாக எய்தவில்லை. ஆனால் அந்தந்த பிரதேசத்திலே இருக்கிறவர்களுக்கு அங்கே இருக்கிற சூழ்நிலை தெரியும். அஹ், ஆகையினாலே அஹ், மன்னாரிலே முசலியை எடுத்துக்கொண்டால் அல்லது அஹ், அம்பாறை மாவட்டத்திலே அஹ், சம்மாந்துறை எடுத்துக்கொண்டால் அஹ், அல்லது மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஏறாவூரை எடுத்துக்கொண்டால், அஹ், வவுனியாவிலே வவுனியா வடக்கை எடுத்துக்கொண்டால், அஹ், அதை அங் அங்கே இருக்கிற அஹ், இனப்பெரம்பலை பார்க்கிற போதே தெளிவாக தெரியும், அங்கே இருக்கிறவர்களுக்கு தெரியும். அஹ், மூன்றாக நான்காக பிரிந்து அஹ், தேர்தல் கேட்டால் ஒருவரும் வெல்ல மாட்டார்கள் என்பது தெரிந்த விடயம். ஆகையினாலே அந்தந்த இடத்துக்கு ஏற்றவாறு சில மாற்றங்கள் செய்யப்படும்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்றைய தினம் திங்கட்கிழமை மதியம் மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் செயலாளரும் டெலோ கட்சியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளருமான டேனியஸ் வசந்தன் தலைமையில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகர சபை, நானாட்டான் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் பிரதேச சபை தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை இடம்பெற்று வருகின்றமையினால் மன்னார் பிரதேச சபைக்கான தேர்தல் குறித்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மன்னார் மாவட்டத்தில் நான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது.
சரி, உள்ள போங்க.
தமிழீழ விடுதலை இயக்கம் மன்னார் மாவட்ட பொறுப்பாளர் டேனியல் வசந்தன், அதே போல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கீகரிக்கப்பட்ட முகவராக செயற்பட்டு கொண்டிருக்கிறேன். நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக இன்று நான்கு சபைகள், மன்னார் நகரசபை, நானாட்டான் பிரதேச சபை, மாந்த மேற்கு பிரதேச சபை, முசலி பிரதேச சபை ஆகிய நான்கு சபைகளுக்கும் இன்று கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது.
உண்மையிலேயே நாங்கள் தமிழ் தேசிய கூட்டணியாக அஹ், ஒன்றாக ஒற்றுமையாக ஐந்து கட்சிகள் இணைந்து இந்த தேர்தலை நாங்கள் போட்டியிடுகின்றோம். அஹ், எனவே மக்கள் எமக்கு பூரணமான ஆதரவை தருவார்கள் என்று இந்த தேர்தலை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
வேறு அப்படி சொல்லி விடுறீங்க.
அஹ், நான் வந்து